கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம்மன்பொன்றே போதுமையா, உம்மன்பொன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆஹா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆஹா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை உம்முடைய ஆளுகை எங்கள் எல்லாரும் மேலும் உண்டாகட்டும். இந்த வருஷத்தின் கடைசி வாரங்களில் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. ஒரு புதிய வருஷத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்தில் உங்கள் பிரசன்னத்தோடு கூட நாங்கள் அதற்குள் பிரவேசிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு யாத்திராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14, 15 ஆகிய இரு வசனங்கள். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதரும். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த வசனத்தை கவனித்தீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர பயணத்தில் இருக்கிறாங்க. வனாந்தர பயணத்தில் அவங்க வந்த சமயத்தில் அவங்களுக்கு பலவிதமான போராட்டங்களும் நெருக்கங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் வந்தது. அந்த சமயத்தில் கர்த்தருடைய மனுஷனாகிய மோசே தேவனை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட எங்கள் பயணத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி மிகுந்த பாரத்தோடு தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். ஜனங்கள் பலரும் பலவிதமான சூழ்நிலையில் அவர்கள் மோசேக்கு எதிராக செயல்படுகிறதும் பின்மாற்றம் அடைந்த ஒரு சூழ்நிலையிலே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இதன் நடுவில் மோசே மிகவும் கோபம் கொண்டு, இப்படியெல்லாம் இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமாக பேசி எனக்கு விரோதமாக செயல்படுறாங்களே, நீங்கள் எப்படி ஆண்டவரே நான் இந்த ஜனங்களை வழிநடத்த போகிறேன்னு சொல்லி மிகுந்த வேதனையோடு கூட அவர் தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது மோசேயோடு கூட கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். மோசேயுடைய இருதயத்துக்குள்ளே சமாதானம் இல்லை, ஊழியத்தை தொடர்ந்து செய்ய முடியலை, ஜனங்களை நடத்த முடியலை, ஜனங்களெல்லாம் பலவித சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. கலக்கமான ஒரு சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி மோசே விண்ணப்பம் பண்ணிய போது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அதோடு கூட மோசே தேவனிடத்தில் கேட்கிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு நீங்கள் சொன்னீங்களே, உங்கள் சமூகம் எங்களுக்கு முன்னாக செல்லாமல் போனால் எங்களை விடாதீங்க, இங்கிருந்து நாங்கள் இந்த வனாந்தரத்தில் இருந்து கொள்ளுகிறோன்னு கேட்குறார். எவ்வளோ அருமையான ஒரு ஜெபம் பாருங்கள். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் ஆண்டவரை சேவித்து பின்பற்றி வந்திருக்கலாம். இந்த வருஷம் முழுவதும் நிறைய கஷ்டங்கள், பாடுகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். உங்களுக்கு எதிராக நிறைய மனிதர்கள் பேசி உங்களை துன்புறுத்தி உங்களுடைய நன்மைகளை அபகரித்து இப்படி ரொம்ப ஒரு விரக்தியோடும் வேதனையோடும் இந்த வருஷ கடைசியில் நீங்கள் வந்திருக்கிறீங்களா? ஆண்டவரத்தில் போய் சொல்லுங்கள், ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த புது வருஷத்துக்குள்ளே போக விரும்பலை. உங்கள் சமூகம் எங்களுக்கு முன்பாக போகலைன்னா இந்த வருஷம் புது வருஷத்துக்குள்ளே எங்களை விடாதீங்க. புது வருஷத்துக்குள்ளே நாங்கள் செல்வதற்கு முன்பாக உங்கள் சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும்பா. உங்கள் பிரசன்னத்தோடு, உங்கள் மகிமையோடு, உங்கள் உதவியோடு, உங்களுடைய ஒத்தாசையோடு மாத்திரம்தான் நாங்கள் இந்த புது வருஷத்துக்குள்ளே போகணும் ஆண்டவரேன்னு சொல்லி வரக்கூடிய வருஷத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு தேவனை நோக்கி இந்த நாட்களில் ஜெபம் பண்ணுங்க. இந்த ஆண்டு நீங்கள் கண்ட வேதனைகள், இந்த வருஷத்தின் இறுதி வரைக்கும் நீங்கள் அனுபவித்த துயர துன்பங்கள் வருகிற வருஷம் உங்களை தொடராமல் இருக்க வேண்டும் என்றால், வருகிற ஆண்டு நீங்கள் இந்த வருஷம் அனுபவித்த அந்த கண்ணீர் உங்களுக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக இன்பத்தை தருவேன் என்று சொன்ன தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கண்ணீரோடு ஜெபித்து புதிய வருஷத்துக்கு என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணி முயற்சி பண்ணி பாருங்கள். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். புதிய வருஷத்தில் நல்ல இளைப்பாறுதலை பெற்று நிறைய ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து சுதந்திரிக்கிற அந்த பாக்கியத்தை கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தருவார் என்று வாழ்த்தி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல தகப்பனே, இந்த வருஷத்தின் இறுதியில் வந்திருக்கிறோம். பலவித நெருக்கங்களும் துன்பங்களையும் இந்த வருஷத்தில் கண்டோம். கண்ணீரே எங்களுக்கு உணவாக இருந்தது. தரித்திர வேதனைகள், வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள் இதன் மத்தியில் எல்லாம் கடந்து போனோம். ஆனால் கர்த்தர் கூட இருந்து நடத்தினீங்களே ஆண்டவரே, புதிய வருஷத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும். உங்கள் சமூகம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.